இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு தை மாத அமாவாசை என்று வழிபாட்டு முறைகள், அதன் மூலம் அவர்கள் பெறுகின்ற யோக பலன்கள். அப்போ வாழ்க்கையில் எது நினைச்சாலும் அடையிறதுக்கு இறைவன் துணை நிற்கிறார். முன்னோர்கள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. பொதுவாக நீர் உள்ள ஸ்தலத்துக்கு சென்று காசி, ராமேஸ்வரம் இது மாதிரி போகலாம். இல்லது நீங்கள் கடலைன்னா குருன்னு அர்த்தம், கடலை மிட்டாய் சம்மந்தப்பட்ட தானம் கொடுத்தாலும் நிச்சயமாக இருக்கும். இதை நம்ம பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட தடங்களோ ஏதோ பிரச்சனைகளோ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு ஃபஸ்ட்டு தாய்மாமன் சம்மந்தப்பட்ட உறவுகள் ஏதாவது வருத்தம் இருந்தால், நண்பர்கள் சம்மந்தப்பட்டது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு தை மாத அமாவாசை என்று வழிபாட்டு முறைகள், அதன் மூலம் அவர்கள் பெறுகின்ற யோக பலன்கள். அப்போ வாழ்க்கையில் எது நினைச்சாலும் அடையிறதுக்கு இறைவன் துணை நிற்கிறார். அந்த துறை முன்னோர்கள் மற்றும் குலதெய்வ அனுகிரகத்தோடு செய்யணும். அப்போ முன்னோர்கள் வழிபாடு செய்து அது சார்ந்த தோஷங்கள் விளக்கலாம். ஜாதக ரீதியாக பார்க்கும்போது சொல்லுவாங்க, முன்னோர்கள் செய்த பாவம் நீங்கள் அனுபவிக்கிறீங்க, முன்னோர்கள் செய்த நீங்கள் பார்த்துக்கங்க பித்ரு தோஷ தோஷம், மாத்ரு தோஷம், எப்போ தாங்க நீங்கள் முன்னோர்கள் நல்லது செஞ்சாங்க அப்படின்னு தோணும். அதை பற்றி பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மீன ராசி, இந்த மீன ராசிக்கு ஒரு வெளிச்சம் பெறுகின்ற மாதமாக இந்த தை அமாவாசை. ஜென்மசனி இருக்குது சார், எப்படி சார்? ஜென்மசனினாலும் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி. ஜென்மத்தில் சனி வரும் காலகட்டத்தில், சனி ஒரு ராசிக்கோ ஒரு இதுக்கோ சம்மந்தப்படும் காலகட்டத்தில் முன்னோர்கள் திதி கொடுக்கும்போது கர்ம வினையை போக்கலாம். பொதுவாகவே காசி சென்று வருதலுக்கு ஒரு ஜாதகம், காசி ஜாதகம், கர்ம ஜாதகம் சொல்லுவோம். அதில் உங்கள் ராசியிலே நிற்பது கர்ம ஜாதக அமைப்பாக வருகிறது. இப்பொழுது முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதால் நிச்சயம் மாற்றம் ஏற்படும். ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்க தெரிஞ்ச வழிபாட்டு முறைகள். முதல்ல நிறைய கேள்விகள் பெண்டிங் இருக்கும் இந்த ராசிக்கு. திருமணம் இருக்கா இல்லையா, இதற்கு வழிவகை என்ன, உடல் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லை, இதோடது சன் செய்வனையாக இருக்குமோ, திருஷ்டி தோஷமாக இருக்குமோ, எல்லாமே ஸ்லோம்பலாக இருக்கே, எனக்கு என்னன்னே தெரியலையே, மைண்டு கரெக்டாக கிளாரிட்டி இல்லை, என் பையன் கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியல, என் பொண்ணு கஷ்டப்படுறத பார்க்க முடியல, டெவலப் ஆயிடுவாளா ஆக மாட்டாளா, இந்த மாதிரி. சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது எப்படி, பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸ், வேலை எல்லாத்தையும் தெளிவாக பார்த்துருவோம். ரைட், முதல்ல தை அமாவாசை என்று முன்னோர்கள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. பொதுவாக நீர் உள்ள ஸ்தலத்துக்கு சென்று காசி, ராமேஸ்வரம் இது மாதிரி போகலாம். இல்லது நீங்கள் இருக்கின்ற ஊரில் நீர்நிலையில் எங்கே திதி கொடுக்கிறார்களோ அங்கே சென்று உங்களுக்கு முன்னோர்களுக்கு வழிபாட்டு முறைகளுக்கு வழிபாடு செய்து அவங்களுக்கு திதி கொடுத்து திதி கொடுத்து விதியை மாற்றலாம். அப்போ நல்லா பார்க்கணும். வாழும் காலகட்டத்தில் நட்சத்திரத்தை சந்திரனை பிடிச்சிக்கணும், இறந்தவர்கள் திதி கொடுத்தல்ங்கிற அர்த்தம். அப்போ நிறைய பேர் அந்த திதி சம்பந்தப்பட்டது கொடுத்து வாழ்வில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அப்புறம் திதி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் அவங்களோட படங்கள்லாம் வைத்து விரதம் இருந்து அவங்களுக்கு பிடித்த உணவுகள் செய்து வழிபாடு செய்து காகத்துக்கு கொடுத்த பின் உணவு அருந்துதலாக இருக்கும். இதான் ப்ரொசீஜர். இதில் ஒரு சில பொருட்களை ஆட் பண்ணுவோம். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல தான் தை அமாவாசை நடக்குது. கூட மொத்தம் அஞ்சு கிரகம் இணைவு. சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், புதன், இத்தனை கிரக இணைவு ஏற்படுதுங்க. இதில் நடக்கும் மாற்றம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு முதல்ல பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு பேசிடுவோம். இந்த ராசிக்கு உத்தியோகம் புருஷ லட்சணம். இப்போ உத்தியோகம் மனுஷ லட்சணம் ஆயிடுச்சு. ஆண் பெண் இருவருக்கும் தொழில் சம்மந்தப்பட்ட தடைகளாகவே இருந்துகிட்ருக்கு சார். அப்போ எப்போ தான் இதாக இருக்கணும்? அதுக்கு முதல்ல திதி கொடுத்தல் அப்படின்னு எப்படி யூஸ் ஆகுதுன்னா, இந்த ராசிக்கு முதல்ல உணவு படையல்களை வைத்துட்டு ஏதோ ப முன்னோர்கள் வழிபாடு செய்து ஒரு இனிப்பு தானம் செய்வது சிறப்பு. வந்தவங்களுக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு இனிப்பு சம்மந்தப்பட்டது. நான் நிறைய ஒரு சின்னதாக பண்ண சொன்னேன் சார். இந்த மாதிரி முன்னோர்கள் வழிபாடு பண்ணதுக்கப்புறம் அதுங்க எப்போ ஆரம்பிக்குதோ அடுத்ததில் ஒரு குழந்தை இருக்கிற ஆர்ஃபனேஜாக இருக்கலாம், ஒரு குழந்தைகளுக்கு சரி இனிப்பை வாங்கி கொடுத்து தானம் செய்யுங்கள், நிச்சயமாக இருக்கும். இப்போ அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பருப்பு தானங்கள், துவரை தானங்கள்லாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி இனிப்பு தானம் கரெக்டாக இருக்குது. ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா இனிப்பு நம்ம ஆர்டிஃபிஷியல் சுகர் வேண்டான்னு ஆசைப்படுறவங்க நேச்சுரல் ப்ராடக்டாக இருக்குன்னா கடலை மிட்டாய் சொல்லுவாங்க. கடை என்ன, கடலைன்னா குருன்னு அர்த்தம். கடலை மிட்டாய் சம்மந்தப்பட்ட தானம் கொடுத்தாலும் நிச்சயமாக இருக்கும். இதை நம்ம பண்ணி பாருங்கள், அப்புறம் மாட்டேங்குது. உங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட அப்படியே விருத்தியாங்க. தொழில் சம்மந்தப்பட்டதில் கூட்டு, தொழில் இருக்கிற பிரச்சனைகள், தொழில் விருத்தியே இல்லைன்னு சொல்கிறதுக்கு அந்த தடைகள் விலகக்கூடியது முன்னோர்கள் ஆசீர்வாதத்தோடு நடக்கும். அப்போ கொடுத்த பணங்கள் சரியாக டிரான்சாக்ஷன் நடக்குங்க. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா சார் வருமானம் வரல அப்படின்னு ஒரு சிலர், வந்த வருமானம் நிற்க மாட்டேது இப்படி ஒருத்தங்க. பொதுவாகவே இந்த ராசிக்கு என்னென்னா சார் வருமானம் வருமானம் சம்மந்தப்பட்ட அதிகரிக்க ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளை அழைத்து வழிபாடு முறைகள் பண்ணிக்காங்க. அண்ணன் தம்பி மொத்தமாக சேர்ந்து கும்பிட்றதுக்கு வழியை பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் போகிற பக்கம் பார்த்திங்கன்னா அந்த வழிபாட்டு திதிகள்லாம் கொடுத்துட்டு அடுத்தது முடிச்சதுக்கப்புறம் முன்னோர்கள் வழிபாடு. ஸோ செவ்வாய் தான் உங்களுக்கு ரத்த சம்பந்தத்தையும் சொல்லும், இதுதான் தீபத்தையும் சொல்லும். அப்போ யாகங்கள் பண்ணி திலகோமம் மாதிரி கொடுத்து வழிபாடு செய்வதும் சிறப்பாக இருக்குது. அப்போ வருமான தடையை விளைக்கிறது, வருமானத்துக்காக கந்திஷ்டி சம்பந்தப்பட்டதும் விலகுகிறது. ரெண்டாம் இடம் தான் கந்திஷ்டி. ரெண்டு ஆறு சம்மந்தப்பட்டு அதை பகை கிரகங்கள் பார்க்கும் பொழுது அது ராகுவோ கேதுவோ சம்மந்தப்பட்ட திஷ்டி தோஷம் வேலை செய்கிறது. அதில் பாதகாதிபதியோ மாரகாதிபதியோ வந்தால் வேறு தோஷமாக மாறும். இதெல்லாம் ரூல். இப்போ இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு தோஷங்கள் விளக்கிறதுக்கு இப்போ பண்ணிடலாம். இதை கொடுத்து பாருங்களேன், நல்லாயிருக்கும். சார் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது நிறைய பேர்த்துக்கு எண்ணங்கள் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கணும் இதெல்லாம். ஆனால் எண்ணங்கள் எண்ணங்களாகவே இருக்குது. இதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயங்க, நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன்.
Modern paths exploring Vedic astrology for today. இந்த பார்த்திங்கன்னா இந்த வேதிக் அஸ்ட்ராலஜியில் இது ஒரு ரிவல்யூஷனே சொல்லுவேன். ஏன்னா அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இன்றைய காலகட்டத்தில் கிரகங்கள், கிரகச் சேர்க்கைகள், நட்சத்திரங்கள், நட்சத்திர சூட்சமங்கள், நட்சத்திர ரீதியான தொழில் வகைகள் என்ன, அத்தனையும் பார்த்திங்கன்னா இன்றைய நடைமுறைக்கு தகுந்த மாதிரி கோச்சார கிரகங்கள் தசாபுத்திகள் எங்கிறது பற்றி எழுதியிருக்கேன். அமேசான், ஃப்ளிப்கார்ட், நான் கூகுளில் இருக்குது. இதை ரிவ்யூ பண்ணிவிட்டு பார்த்துட்டு கூட வாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஜோதிட பெருந்தகைகள் நிறைய பேர் இந்த புக்கை ரெஃபர் பண்ணி எழுதி கொடுத்துருக்காங்க. சென்னையை சேர்ந்த ராமானுஜம் இன்ஸ்டியூட் சேர்ந்த ராமகருணாநிதி ஐயா இந்த புக்கில் அணிந்துரை எழுதி கொடுத்துருக்கார். ரைட், விஷயத்துக்கு வருவோம். சார், இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட தடங்களோ ஏதோ பிரச்சனைகளோ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு ஃபஸ்ட்டு தாய்மாமன் சம்மந்தப்பட்ட உறவுகள் ஏதாவது வருத்தம் இருந்தால், நண்பர்கள் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் முதல்ல இந்த திதி கொடுத்து விட்டு நண்பர்கள் வீட்டுக்கோ நண்பர்களோட போய் பேசலாம். இதில் புத்தக தானம் தாங்க. புதன் தாங்க புத்தகம், புத்தகம் தான் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, புதன் தான் மாமா. இப்போ மாமா சம்மந்தப்பட்ட உறவுகள் அவங்களுக்கு இருக்கிற ஏதோ பிரச்சனையை சால்வ் செய்ய பார்க்கணும். புத்தக தானங்கள் நிறைய இந்த குழந்தைங்களுக்கு புத்தகம் வாங்கி தர்றது. நான் இவங்களுக்கு மரக்கன்றுகள் நட சொல்வேன். ஏன்னா செடி வகைகள்லாம் பார்த்திங்கன்னா பச்சை நிறத்தில் குறிக்கும். நான் நிறைய பேரும் தானம் முடித்ததுக்கப்புறம் செடி வகைகள் நட சொல்வது நல்லது. சார், இது செஞ்சு பார்த்தா தான் தெரியும். பொதுவாகவே செடி வளர்த்தாலே இந்த ஒரு சில ராசிக்கு தோ தோஷங்கள் மாறும். பித்ரு தோஷம், மாத்திரு தோஷம், பல தோஷங்கள் இருக்கும். இந்த தோஷம் மாறும். குறிப்பாக கன்னிப்பெண் தோஷம் சொல்லுவாங்க. முன்னோர்கள் இடம் சம்மந்த தோஷங்களும் விளக்குது. இப்போ சொன்ன அதே விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. இங்கே இன்னொரு பாயிண்ட் வருது. சார், திருமணம் இருக்கா இல்லையா? சார், திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கும் திருமணம் தடையாக இருக்குது அப்படின்னா இவங்களுக்கும் இதே தான் புத்தக சம்மந்தப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தி செய்வது. திதி கொடுத்த சில நாட்களில் நண்பர்கள் கூட பெருமாள் சம்மந்தப்பட்ட கோயில்கள் சென்று வழிபாடு செய்வது, இதுதாங்க பரிகாரம். சார், வேலையில் நிச்சயமாக இந்த ராசிக்கு முன்னேற்றம் உண்டு, வெளிநாட்டு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் படிக்கணும், ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதாக இருக்குது. இவங்களுக்கு என்னென்னா இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன சின்ன தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு சனீஸ்வரர் கோயிலுக்கு செல்ல சொல்வேன். அதாவது ஈஸ்வர பட்டம் பெற்றவர் சனீஸ்வரர் தான். சனி உங்கள் வேலைக்கு அவர் தான். சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட சென்று வந்தாலே நிச்சயமாக மாறுதல் உண்டு. சார், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட தடைகளை இன்னும் கொஞ்சம் கால் கழித்து பேசினா நல்லாயிருக்கும். இப்பொழுது உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி பதினொன்றில் இருப்பதால் இப்போ நீங்கள் வழிபாடு வஸ்திர தானங்கள் கொடுக்கலாம். செக்லீஃப் பிரச்சனை, கடன் பிரச்சனைலாம் வஸ்திர தானங்கள் கொடுத்து வழிபாடு செய்யும் பொழுது ஒரு மாறுதல்கள் ஏற்படுகின்றன. நிறைய பேர்த்துக்கு சார் வியாதியை விட்டு வெளியே வந்தாலே போதுங்க, இந்த வியாதி தொந்தரவு விலகினாலே போதுங்கிறதுக்கு ஒன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய, கோயிலுக்கு எண்ணெய் தானம் எல்லாமே திதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எண்ணெய் தானம் கொடுத்து பாருங்கள். எண்ணெய்னா சனிங்க, எண்ணெய் தாங்க, சனி தான் நோய் குறிக்கக்கூடியதுங்க. நோய் விட்டு செல்வது மாதிரி நடக்குங்க. இது செய்து பாருங்கள், செய்து பார்த்துட்டு பண்ணுங்கள். இது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் மீண்டு வர்றதுக்கு உண்டான வழிமுறைகள் இருக்குது. அப்படி யாருக்காவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.